என்னுடைய அடையாளம் நான் தமிழன், நான் இந்தியன் என்பதே. அதுதான் உங்களுடைய அடையாளமும். இதை அழுத்தமாக சொல்லுகிறது இந்தியன் டூவும் த்ரீயும். இங்கே பிரித்தாள முயற்சி செய்வது வெள்ளைக்காரனுக்கு இருக்கலாம், ஏன்னா அவனை திரும்பி போக வீடு லண்டன் ஒன்று ஒரு இடம் இருக்கு. இங்கே யாராவது அந்த மாதிரி பிரித்து விளையாடலாம்னு நினச்சாங்கன்னா கடை தேர வழி கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் கூட்டி சேர்த்தது தான் இந்த நாடு, அதை யாரும் பிரித்தாள முடியாது. கணியன் பூங்குன்றன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை உள்வாங்கிக் கொண்ட தமிழர்கள் நாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதனால் தான் நாம் அதிகமாக மார்தட்டி கொள்ள மாட்டோம். நீ பெருசா நான் பெருசான்னு கேட்க மாட்டோம். வந்தாரை வாழ வைப்போம். இது நம் குணாதிசயம், அது மாறாது. தமிழனுக்கு எப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டும் என்று தெரியும், எங்கே இருக்க வேண்டும் என்பதும் தெரியும்.